சீதா கிட்டக்க அருண் ஓவராக பேச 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 எப்படா அந்த அருண் சிக்குவார், என்ன ஆப்பு கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு நமக்கு ஆர்வமாக தான் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ எடுத்த உடனே இப்போ ஒரு பக்கம் இவங்க கிட்ட விஜயா கிட்டக்க அண்ணாமலை போய் ரொம்ப அப்படியே பதுங்கி பதுங்கி அப்படியே கொஞ்சி கொஞ்சி பேசுகிறாரு, நீ கொஞ்சம் தெரிஞ்சிருமா அப்படின்ட்டு அவங்க ஏதோ திருந்த போகிற மாதிரி. இதுக்கு நடுவில் மீனாவை உடம்ப பார்த்துக்கிறதுக்காக பாட்டி கிட்ட வைத்தியம் கேட்டு எல்லாத்தையும் செஞ்சு இவர் கஷாயம்லாம் செஞ்சு கொடுக்க, இவ்வளோ பாசமாக நீங்கள் இருக்கீங்க, ஆனால் சீதா புரிஞ்சுக்காம இப்படி பேசுகிறா, அதனால் சண்டையாயிடுச்சுன்னு உடனே இது சீதா மேலே தப்பு இல்லை அருண் மேலே தப்புன்னு முத்தும் அப்போவே முடிவு பண்ணிட்டார். இதுக்கு நடுவில் சீதா சத்யா கிட்டக்கா நாங்கள் வரமாட்டேன், அக்கா என்னை புரிஞ்சுக்காம இருக்கா, புருஷனை போய் நம்புறாங்க பொழுது அருணுக்கு சந்தோஷமாயி உன் புருஷன் அவருங்க புருஷனுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் போகிறார், நான் நல்லா நடந்துக்கிட்டாலும் அவர் நல்லா நடந்துக்க மாட்டாருன்னு அடிச்சு விட்டுட்டு இருக்காரு. இன்னும் அவர் சண்டையை வந்து வளர்த்து விட்டுட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் மனோஜ் ரோஹிணிக்கு பிரச்சனை தர விதமாக அந்த ராஜா ராணி வந்து 55 டிவியை வந்து ஃப்ரீயாக கொடுங்கன்னு கேட்க மனோஜ் போலீஸை கூப்பிடலாங்கும் போது ரோஹிணிக்கு திருப்பி பயம் தட்டுது. நஷ்டமானாலும் பரவாயில்லன்னு தான் மாட்டிக்கூடாதுன்னு அடுத்து என்ன விஷயத்தை செய்ய போகிறாங்கிறத பார்ப்போம். இந்த அருண் விவகாரத்தை முடிச்சு விட்ட மாதிரி சீக்கிரமாகவே இந்த ரோஹிணி விவகாரத்தையும் முடிச்சு விட்டா நல்லாயிருக்கும். அதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.